வணக்கம், இது Lights ON YouTube சேனலின் budget kitchen. Good morning madam.
Good morning sir.
என்ன ஏதோ மெ- மெகா சமையல் மாதிரி தெரியுது, நிறையா பொருட்கள்லாம் இருக்குது.
அது ஒன்றும் இல்லைங்க, தனித்தனியாக காய்கறி வாங்கி தனித்தனியாக செய்யறதை விட எல்லா காய்கறியும் மொத்தமாக வாங்கி ஒரு வெஜிடபிள் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஓ அப்படிங்களா? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்,
ஓ சொல்லுங்கள் மேடம், அதை பற்றி சொல்லுங்கள். எப்படி பண்ண போகிறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எல்லா காய்கறியும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுடுங்க.
ஆ. சரி
ஏன்னா இந்த சமையலில் மட்டும் எல்லா காய்கறியும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடணும்.
சரி.
என்னென்ன காய்கறினா வெங்காயம், தக்காளி, கேரட்டு, முட்டைகோஸு, காலிஃப்ளவர், பீன்ஸு எல்லாம், கொஞ்சம் பூண்டு, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இதேமாரி ஒரு அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க.
ம் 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 ம். ஓ ஓ ம்.
ரொம்ப சின்ன பாத்திரமா இருந்தால் அடி பிடிச்சிடும் நீங்கள் போடுற காய்கறிக்கு.
சரி சரிங்க.
கொஞ்சம் பெரிய பாத்திரமா போ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு காய்கறியாக போட்டு போட்டு வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க.
ஆ ஆ. ஓ ஓ ஓ
ஒரு ஒரு காய்கறியாக போடுங்க, எல்லா காய்கறியும் மொத்தமாக போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அது அப்படியே சுருண்டு வந்துடும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. அப்படிங்களா? ஓ.
ஆமாம், அப்புறம் எல்லாமே நல்லா இருக்காது சாப்பிட.
ம் ம்.
ஒரு ஒரு காய்கறி மட்டும் ஒன்று வெந்தோன்னா தான் இன்னொன்று போடணும்.
சரிங்க. இப்போ என்ன எல்லாம் போட்டீங்கல்ல? போட்டுட்ருக்கீங்க.
போட்டுக்கிட்டே வர ஒன்று ஒன்றா.
ஆ போட்டு இருக்கீங்கல்ல.
இப்போது இதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போடக்கூடாது.
ஆ.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மசாலா சாமானுங்க போடணும். இலை, பட்டை, கிராம்பு, சோம்புலாம் போடுறாங்க இல்லையா பிரியாணிக்கு, அதே மாதிரி இதுக்கு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இந்த முட்டைகோஸு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு லேசாக மஞ்சத்தூள் போடுறேன் பாருங்க.
ஆமாம். ஆ. ஓ. ம் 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 ம். ஓ ஓ. மண் ம்.
மஞ்சத்தூள் எதுக்காகன்னா அது வந்து உடம்புல கேன்சர் வராமல் தடுக்குங்க.
ஓ அப்படிங்களா?
அதுக்கு தான் மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் சேர்க்குறோம் நம்ம.
ஓ ஓ ஓ, ஓ.
கிச்சடி பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் லேசாக சேர்த்துக்குங்க.
ம். ஓ
பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கேன்சர் வராமல் தடுக்கும்.
ஓ ஓ ஓ.
இப்போ நிறைய பேருக்கு கேன்சர் வரதை நான் கேள்விப்படுறேன்.
சரிங்க.
அது எதனாலன்னு தெரியல.
ம் ம் ம்.
நமக்கு தெரியாது இல்லைங்களா, நம்ம டாக்டர் கிடையாது, அதனால நமக்கு தெரியாது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் தடுக்கிற வழிமுறைகளை வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓ
அதனால எனக்கு தெரியும் மஞ்சள் பொடி போட்டால் கேன்சர் வராது அப்படின்னு.
ஓ ஓ ஓ,
அதனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இது வந்து பேச்சுலர்ஸ் முக்கியமாக பண்ணலாங்க இந்த காய்கறி, வெஜிடபிள்.
ஓ. ம் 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 ம்.
இது எப்படின்னா அது இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே இதை பண்ணிடலாம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, அதை வந்து உங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ஓ ஓ ஓ. நிச்சயமாங்க நிச்சயமா.
ஏன்னா இது கடையில் போய் நீங்கள் எதையுமே வாங்கி சாப்பிட்றது இந்த காய்கறிலாம் சரியாக கழுவ மாட்டாங்க. காய்கறிலாம் நிறைய கெமிக்கல் இருக்கும் விளைவிக்கும் போது.
ம் ம்
இப்போ வீட்டிலனா எல்லா காய்கறிலாம் சுத்தமாக கழுவி அழகாக கட் பண்ணி இதுக்கு தண்ணி ஊற்றி இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
ம் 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 ம். ஓ. ஆ அப்படிங்களா? இ இல்லை இப்போ ஒன்றும் இல்லைங்க.
ஆமாங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ எனக்கு என்னென்னா, இதில் வந்து எத்தனை வகை காய்கறிகள் போடலாம் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது மேடம்.
இது ஒரு ப ஏழு வகையான காய்கறிகள் போடலாங்க.
ஆ ஏழு வகை காய்கறிகள் நம்ம வந்து இதில் பயன்படுத்தலாம் இல்லையா? ஆனால் எல்லாமே அளவாக போ போ போடணுமா மேடம்? எப்படி மேடம் காய்கறிகள் அளவு எப்படி, ஒவ்வொரு காய்கறி எப்படி போடுறது அதில்?
அளவுனா என்ன, நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவையாக போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சமாக இருக்கிற நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு நாலு பேராக போடுங்க, கொஞ்சமாக போடுங்க.
ம், ம். ம், ம், ம். சரிங்க.
அதிகமாக இருக்கிறவங்க வீட்டுக்கு அதிகமாக போடுங்க.
சரிங்க, சரிங்க. இப்போ இதில் வந்து எப்படி இப்போ இந்த இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம போடலாமா? அ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் கண்டிப்பாக.
சரிங்க. ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம்.
சரி. ஓ, புதினா கூட மருத்துவ குணம் உள்ளது இல்லைங்களா?
ஆமாம், புதினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பயன்படுத்துங்க.
ஆ, ஆ.
புதினா போட்டு டீ போடுங்க, டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது.
ம். ம், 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 ம். சரிங்க.
பயங்கரமான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ம், ம், ம்.
லெமன் டீ எப்படியோ அதே மாதிரி தான் புதினா டீயும்.
ஓ! ஓ!
டீ சாதாரணமாக நீங்கள் போடும் போதே புதினா கொஞ்சம் கலந்துக்குங்க.
ஓ! ஓ! Okay, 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 okay. இப்போ இதில் வந்து இப்போ இந்த முட்டைக்கோஸ்லாம் போடுறீங்களா மேடம்?
ஆமாம்,
என்ன மேடம் முட்டைக்கோஸ் சிறப்பு ஏதாவது இருக்கா இதில்? ஏன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் பற்றியும் தெரியுது. இந்தந்த காய்கறிக்கு வந்து இவ்வ இவ்வளோ விஷயம் இருக்குது இதில் மருத்துவ குணன்ற மாதிரி சொல்கிறீங்களே.
முட்டைகோஸ் வந்து உடம்புல வந்து ஃபைபரு அதிகமாக நார் சத்தை கொடுக்குங்க.
ஓ! சரிங்க.
அதனால நம்ம எப்போதுமே முட்டைகோஸு, கேரட்டு, நம்ம செலக்ட் பண்ணுற காய்கறியே அந்த மாதிரி தான் பண்ணணும்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஓ! ஓ!
பீன்ஸு, பச்சை பட்டாணி, எல்லா காய்கறிக்கும் ஒரு சிறப்பு இருக்குது.
ம். ம், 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 ம்.
இது முக்கியமாக அசைவம் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வெஜிடபிள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அசைவத்தில் கிடைக்கிற அந்த சத்து வந்து இதில் கிடைக்கும்.
ஆ. ஓ! இந்த சைவத்துலேயும் கிடச்சிருது இல்லையா?
கிடைச்சிடுங்க.
ஆ, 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 ஆ.
தண்ணி இப்போ நான் ஊற்றுறேன்.
ஆ, ஆ. தண்ணி எப்படி மேடம் அளவா எப்படி நீங்கள் இப்போ ஏதோ ரெண்டு
நீங்கள் இந்த காய்கறியெல்லாம் முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், இவ்வளோதான்.
ஓ! ஓ! ஓ!
அது பிரியாணி வைக்கும் போது தான் நம்ம வந்து இத்தனை அரிசிக்கு இவ்வளோ டம்ளர் தண்ணின்னு கணக்கு வரும்.
சரிங்க.
இது வந்து அந்த காய்கறியெல்லாம் முழுகிற வரைக்கும் அழகாக ஊற்றிக்கிங்க.
ஓ! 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 ம், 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 ம்.
சமையலை வந்து எப்பயுமே அவசர அவசரமாக செய்யாதீங்க.
சரிங்க.
அழகாக ரசித்து செஞ்சீங்கன்னா அது ருசியாக இருக்கும்.
ஓ! ஒரு தியானம் மாதிரி இல்லையா? தவம் மாதிரி.
ஆமாம், இது வந்து எப்படின்னா யாருக்காக செஞ்சாலும் சரி, நமக்காக செஞ்சாலும் சரி, நம்மளுடைய வே வேலைகளை அந்த சமையல் முக்கியமாக சமையல் செய்யும்போது ரொம்ப அன்பாகவும் ஆசையாகவும் செய்யணும்.
ஆ. ம், ம், ம்.
அப்போ தான் அந்த சமையல் நல்லா ருசியாக வரும்.
ம், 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 ம்.
ரொம்ப கடமையோ செய்கிறதோ இல்லை எரிச்சலோடு செஞ்சாங்களோ அது சரியாக வராதுங்க.
ம், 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 ம்.
நான் அதை இப்போயே சொல்லி தான் உங்கள் நேயர்களுக்கு முடிஞ்சால் சொல்லுங்கள்.
ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா மேடம். மேடம் இப்போ இந்த இந்த சமையல் இப்போ பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இது வந்து என்ன பிரிஞ்சி ரைஸா இல்லை வெஜிடபிள் பிரியாணியா மேடம்? என்ன மாதிரி சொல்லலாம் அது?
இது வந்து பிரிஞ்சி ரைஸ் கிடையாதுங்க, வெஜிடபிள் சாதம்.
வெஜிடபிள் சாதம்.
ஆமாம்,
பிரியாணின்னு சொல்ல முடியாதுல்ல இதுக்கு?
இது வந்து வெஜிடபிள் பிரியாணி கிடையாதுங்க. பிரியாணின்னா அது வந்து குக்கரில் தம்மெல்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் கிடையாது இது.
ஆ. ச சரிங்க. ஓ!
இப்போ நான் கொஞ்சம் தயிர் ஊற்றுறேங்க அதில்.
ஓ! தயிரும் இதில் ஊற்றலாம் இல்லையா?
ஆமாங்க, தயிர் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஊற்றலாமா? ஓ! ஓ! அப்படிங்களா?
ஆமாம்
பாருங்களேன், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள் இதில். இந்த வெஜிடபிள் சாதத்தில் இவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்குது இல்லையா?
ஆமாம்
ஆ. இப்ப எல்லாமே சத்தான பொருட்கள் தான் அதில் போட்டிருக்கீங்க. ஆ.
ஆமாங்க.
என்ன மேடம் எல்லாமே பண்ணிட்டீங்க, சாதத்தை காணோமே! சாதம் எப்போ இதில் நீங்கள் இது பண்ண போகிறீங்க?
இப்போ பாருங்க, நீங்கள் இப்படி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஓ! அப்படியா? சாதம் ரெடியாக இருக்கா?
ஆமாம், இதை பாருங்க, சாதம் பாருங்க.
ஓ!
எதுக்காகனா கழுவி வச்சுட்டேன்.
அதாவது அரிசி இல்லை, சாதம் இல்லை, அரிசி.
சாதத்தை கழுவி வச்சிருக்கேன், அரிசியை வச்சுட்டேன்.
அரிசியை கழுவி ரெடியாக வச்சுட்டீங்க இல்லையா?
அப்படியே எடுத்து இந்த கொஞ்சம் சூடு வந்தோடனே, சாதம் கொஞ்சம் சூடு வந்தோடனே அப்படியே போட்டுற வேண்டியதான்.
ஓ! ஓ! அப்படிங்களா? ஓ!
போட்டு ரெண்டு விசில் வச்சா வேலை முடிஞ்சுது.
ஓ! அப்போ இந்த குக்கரில் வந்து நீங்கள் அந்த ரைஸை வந்து ஏற்கனவே இப்போ வெளில வச்சுருக்கீங்க இல்லையா?
இந்த ரைஸை வந்து அதில் நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா, கொட்டி நீங்கள் குக்கரை மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து.
ம் அப்புறம் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து தேவைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை.
ஆ. ஓ அப்படிங்களா? ஓ ஓ.
ஆமாம், எல்லாருமே மிளகாத்தூள் போ கண்டிப்பாக அள்ளி கொட்டுவாங்க வெஜிடபிள் ரைஸில்.
சரிங்க. சரி.
இந்த மிளகாத்தூள் வந்து நீங்கள் அள்ளி கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ ஓ ஓ.
ஏன்னா அது வந்து நம்ம சாப்பாட்டோட அந்த தன்மையை கெடுத்துரும்.
ஓ அப்படிங்களா?
அதனால கொஞ்சம் தேவையான ருசிக்கு கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சமாக போடுங்க.
அளவா?
எந்த பொருளாக இருந்தாலும் கொஞ்சமாக போடுங்க.
ஓ ஓ. ஓ ஓ ஓ.
நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுடுங்க.
ஆ ஆ. ஓ ஓ ஓ. அப்போ அளவாக இருக்கும் இல்லையா? நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப நல்ல கரெக்டான ஒரு ஒரு பதத்தோடு நம்ம சாப்பிட்லாம் இல்லையா?
ஆமாம்,
ருசியும் கூட நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாங்க.
ஓ சூப்பர் மேடம், சூப்பர்.
இதில் மல்லித்தூள் சேர்க்க வேணாங்க.
ஆ ஆ ஆ.
மல்லித்தூள் மட்டும் சேர்க்காதீங்க இதில், வேணாம், தேவையில்லை.
அப்படிங்களா? ஓ ஓ ஓ ஓ ஓ. பரவாயில்ல மேடம், ரொம்ப சிறப்பாக நீங்கள் வந்து இதை நீங்கள் நேயர்களுக்கு வந்து செய்முறை பயிற்சியில் சொல்லிகிட்ருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது பட்ஜெட் கிச்சனில் மெகா சமையல் மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிற.
இப்போ வந்து நீங்கள் அந்த டைம் இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு அது வேகிற வரைக்கும், அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஆஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கடைசியாக போடணும்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ. இப்போ இதே அதில் நம்ம வந்து பயன்படுத்தலாம் இல்லை?
ஆமாங்க,
அப்போ எல்லாமே மருத்துவ குணம் கொண்ட ஒரு இதாக தானே மேடம் இருக்குது நீங்கள் இப்போ பண்ணது எல்லாமே இல்லையா?
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ வந்து
இது வந்து பட்ஜெட்டுக்குள்ளேயே வந்துடுங்க. நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா தனித்தனியாக எல்லா காய்கறியும் கால் கிலோ கேட்கக்கூடாது.
சரிங்க.
எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு கால் கிலோ போடுங்கன்னு சொல்லணும்.
ஓ கலவை காய், கலவை கா காயா இல்லையா?
ஆமாம், ஒரு கால் கிலோ போடுங்கன்னா அவங்க கடைக்காரங்க போட்டு கொடுப்பாங்க.
ஆ. சரிங்க.
கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோஸு, கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கலந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ. ம் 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 ம்.
கலந்து கொடுக்கும்போது நீங்கள் அதை அப்படியே வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸாக பண்ணிக்கணும்.
ஆ.
சில பேர் எல்லா காய்கறியும் கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வச்சு வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க.
ஓ வெஜிடபிள் சாதம். ஆ ஆ. வீணாயிடும் இல்லையா? ஆ ஆ ஆ.
ஆமாம்,
இதை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆ ஆ.
அதனால் எல்லா காய்கறியும் சேர்த்து கால் கிலோ வாங்கிக்கங்க.
ஓ சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர்.
சரிங்களா?
ரொம்ப ரொம்ப அருமையான டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க நேயர்களுக்கு.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? இருங்க, அதுக்குள்ளார இது வந்து இங்கே பாருங்க.
ஆ ஆ. இப்போ ரைஸை வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்க, அதாவது அரிசியை இல்லையா? இப்போ இது என்ன மேடம் அளவு எதுவும் இருக்கா? இப்போ இந்த ரைஸுக்கு வந்து எவ்வளோ அளவு இருக்குது? அதாவது இப்போ இவ்வளோ காய்கறி போட்டிருக்கீங்க.
நீங்கள் எப்போதும் வைக்கிற சாதம் தான் சார். நீங்கள் எப்போதும் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ சாதம் வைப்பீங்க, அதே சாதம் தான்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ. ஓ ஓ.
ஒரு டம்ளர் வைப்பீங்களா, ரெண்டு டம்ளர் வைப்பீங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்.
அதை அப்படியே வச்சிருங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ.
நான் சொல்கிறது முக்கியமான விஷயம் என்னென்னா, அகலமான பாத்திரத்தில் வைங்க.
ம்.
இப்போ அது சாதத்தையும் காய்கறியும் சேர்த்து வேக வச்சு கொடுக்க போகுது நம்மளுக்கு குக்கரு.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அதெல்லாம் சேர்ந்து கொதிக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அது குறுகிய பாத்திரத்தில் வச்சிடாதீங்க.
ஓ ஓ ஓ ஓ.
சாதம் வச்சுன்னா அதை நான் இதில் தான் வைப்பேன்.
ஓ ஓ ஓ.
இது வந்து வெஜிடபிள் ரைஸுங்கிறதுனால ஆமாம் இதில் தான் வைப்பேன்.
இதில் இதில் ஓ இதில் வச்சுருவீங்க.
சாதம் மட்டும் வச்சேன்னா, சாதம் வச்சுட்டேன்னா குழம்பு தனியாக வச்சுடுவேன்.
ஆ ஆ. ஆ ஆனால் வெஜிடபிள் ரைஸ்னும் போது நம்ம இதில் வைக்க வேண்டியிருக்கு இல்லையா?
ஆனால் பெருசில் வைங்க, அதை மட்டும் கவனிச்சுக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இந்தமாரி சின்னதில் வச்சிங்கன்னா இதாகிடும், அடி பிடிச்சிடும்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ.
சமையலில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதே சின்ன பாத்திரத்தில் நான் ஏதோ பெரிய பாத்திரம் ரெடி ஆகலை அப்படின்ட்டு அளவு போட்டுட்டு சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டேன்னா அடி பிடிச்சிடும்.
ம். ஆ ஆ ஆ. சாதம் வந்து அடி பிடிச்சிட்டுனா வீணாக போயிடும், வேஸ்ட்டு.
எல்லாமே அடி பிடிச்சிடும். நீங்கள் பண்ண காய்கறி சாதம் எல்லாமே அடி பிடிச்சிடும்.
ஆ ஓ ஓ ஓ ரொம்ப அருமையான டிப்ஸாக இருக்கேன் மேடம். நீங்கள் ரொம்ப அருமையாக சிறப்பாக நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாங்க சார், உங்கள் சேனலுக்கு இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கே.
நிச்சயமாக நிச்சயமாக. அதாவது Lights ON YouTube சேனலுடைய ஆரோக்கியத்தை வந்து மனசில் கொண்டு நீங்கள் இந்த மாதிரி சமையலை பற்றி சொல்கிறீங்க. ரொம்ப சத்தான சமையலை.
இங்கே பாருங்க, மூடிடுங்க. மூடிட்டு உடனே விசில் வைக்காதீங்க.
ஓ
இது வெளியே ஆவி வரும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் விசில் வைக்கணும்.
ஆ ஓ அப்படிங்களா மேடம்?
ஆமாம், நான் ஆவி வந்தோன்னே உங்களை கூப்பிட்றேன் சார்.
ஓ ஓகே மேடம். இப்போ வந்து என்னை உடனே போக சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், தயவுசெய்து
ஆ ஓகே மேடம், ஓகே மேடம். இப்போ இதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வந்து வந்ததுக்கப்புறம் தான் வரும் இல்லையா?
வந்தோன்னே உங்களை கூப்பிட்றேன் சார்.
ஓகே மேடம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப அருமையாக வந்து இந்த டிப்ஸு கொடுத்துருக்கீங்க. வெஜிடபிள் சாதம் நேயர்களே கவனிச்சுக்குங்க. மேடம் வந்து மிக சிறப்பாக வந்து நமக்காக இந்த வந்து வெஜிடபிள் சாதம் வந்து செய்முறை பயிற்சியில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குக்கரை பற்றியும் சொன்னாங்க. ரொம்ப முக்கியமாக சின்ன குக்கரில் பயன்படுத்தக்கூடாது, பெரிய குக்கரில் பயன்படுத்துங்க. சின்ன குக்கரில் பயன்படுத்தினா வந்து சாதம் அடி பிடிச்சின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிக அருமையான டிப்ஸு. அதுபோக நீங்கள் காய்கறிகளில் போய் கலவை காய்கறியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ கலவை காய்கறி வந்து பயன்படுத்துங்க. காய்கறிகளை வந்து நீங்கள் வந்து அப்பப்போ பயன்படுத்திடுங்க, இல்லாட்டி அது வீணாக போய்டுன்றதையும் சொன்ன மேடம் வந்து மிக அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. Lights ON YouTube சேனலுடைய பட்ஜெட் கிச்சனில் இந்த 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 செய்முறை பயிற்சியை சிறப்பாக ப பண்ணியிருக்கீங்க மேடம். மேடம் உங்களுக்கு எங்கள் Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you thank you thank you.